கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, JesusTV Canada சேனலிலே இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் விசேடமாக மன்றாடுவோம். இந்த புதிய நாளை தந்தமைக்காக மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே இன்னும் விசேடமாக மன்றாடுவோம். நோய்வாய்ப்பட்டு அவதியுற்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரங்களையும் சகோதரிகளையும் ஆண்டவர் தம்முடைய கரங்களாலே தொட்டு குணப்படுத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம், அதிகாரம் ஏழு வசனங்கள் அதிகாரம் ஒன்பது வசனங்கள் ஏழு தொடக்கம் ஒன்பது முடிய. அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றை எல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர் இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர். வேறு சிலர் எலியா தோன்றியிருக்கிறார் என்றனர். மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினர்கள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்றனர் ஏரோது என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்டி வெட்டச் செய்தேனே, இவர் யாரோ, இவரை பற்றி எவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனோ என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். பிரியமானவர்களே, இன்றைய அந்த நற்செய்தியினூடாக ஆண்டவர் தருகின்ற மையப்பொருள் நல்ல மனது nalla valvu. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் என்று சும்மா சொல்லவில்லை. எவ்வளவு பயத்தோடு இருந்திருப்பான் ஏரோது. நான் திருமுழுக்கு அருளப்பரை கொன்று விட்டேனே, இன்னும் ஒரு ஆள் எழும்பி வந்திருக்கிறானே, அவன் யாராக இருப்பான் என்று சொல்லி ஒரு பயம். இந்த ஏரோதுக்கு ஏற்கனவே திருமுழுக்கு யோவானை கொன்றது மனதில் பெரும் குழப்பத்தை கொடுத்தது. இப்பொழுது இரண்டாவது காரணம், அவனையும் அவன் அரசை சுற்றியும் நடைபெறும் நிகழ்ச்சிகள் அவனை கலங்கடிக்கின்றன. இயேசுவின் அதிகாரம் கொண்ட போதனை, பொங்கும் கடலுக்கும் அலைகளுக்கும் அலைக்கும் அலகைக்கும் அவர் இட்ட கட்டளைகள், மக்கள் கூட்டம் அவர் பின்னே தொடர்ந்து தொடர்ந்தது அனைத்தும் ஏரோதை குழப்பியது. பன்னிரு சீடர்களின் பணியும் சீடர்களின் தொகை பெருகியது. ஏரோதுக்கு குழப்பமே. இயேசு செய்த செயல்களும் திருத்தூதர்கள் செய்த பணிகளும் போதனைகளும் ஏற்கனவே அவன் செய்த தவறும் சேர்ந்து ஏரோதை குழப்புகின்றன. குழம்பிய ஏரோது தன் குழப்பம் தீர அறிஞர் பலரின் ஆலோசனையை நாடுகிறான். ஆயினும் பலனில்லை. இறுதியில் இயேசுவையை சந்தித்து ஆறுதல் பெறலாம் என வாய்ப்பை தேடுகிறான். இத்தகைய இத்தகையோர் வாய்ப்பு கிடைக்காதா? கிடைத்தாலும் பலன் கிடைக்காது. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்துபவர்களுக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் கிடைப்பது அரிது. கிடைத்தாலும் அத்தகையோரால் பயன்படுத்தவும் முடியாது. பாடுகளின் போது இயேசுவை சந்தித்தும் அவன் பயன் பெறவில்லை என்பதும் வரலாறு. பிரியமானவர்களே, ஆமென்.